Gnanaratham YouTube நேயர்களுக்கு வணக்கங்க. இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலகமே வந்து எல்லாருக்கும் தத்தளித்து கொண்டு நிறைய பேர் வந்து ராஜா சாரை பற்றி பேசியிருப்பாங்க. ராஜா சாருடைய பெண் குழந்தை வந்து இப்போ தவறி விட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய சேனலில் இதை நான் பதிவு பண்ணணுன்றதுக்காக நான் சொல்ல வரேங்க. ஏன்னா இளையராஜா சார் அவர்கள் எங்களுடைய குடும்ப நண்பர் சொல்லுவாங்க. அதாவது எங்கள் அப்பாவுக்கு அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆனவர்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக ரீதியாக நான் சொல்கிறது இளையராஜா சார் வந்து படத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே, அவர் இசையமைப்பாளர் தெரியறதுக்கு முன்னாடியே அவர் வந்து அப்பாவுக்கு நல்ல பழக்கங்க. எங்கள் அப்பா ஆன்மீகத்தில் அவருக்கு குருவாக இருந்தவர். இளையராஜா அவர்கள் வந்து அப்பா கிட்ட ரொம்ப மதிப்பு மரியாதையாகவும் இருந்தவர். அவரை வந்து அழைச்சிட்டு, எங்கள் அப்பாவை அழைச்சிட்டு பவதாரணியுடைய கல்யாணத்திற்கு மூகாம்பிகை கோயில் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்குலாம் நானும் போயிட்டு வந்தேன். எல்லா விஷயமும் நடந்தது. என்னென்னா அவங்களோட ஜாதகத்தை நான் பார்க்கலைங்க. இளையராஜா ஜாதகம் அவர்கள் வந்து ஜாதகம் நான் நல்லா பார்த்துருக்கேன். அவர் ரிஷபராசிங்க. ஸோ ரிஷபராசிக்கு இப்போ என்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கஷ்டங்கள்லாம் நடந்துகிட்ருக்கோம். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, 10வது இடம் என்று சொல்லக்கூடிய இடம் வந்து கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். கர்மயோகம் ஆகுதுங்க. ஸோ இதனால் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இந்த கர்மம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் தொழில் ஸ்தானம்னால தொழிலையும், அதாவது அவர் நல்ல புகழ், மேலும் மேலும் விருதுகள்லாம் அவர் வாங்கினார் இளையராஜா சார். அதே மாதிரி இது என்ன காரணம்னு பார்க்கும்போது இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஜாதகம் பார்க்க வரும்போது எங்கள் பாட்டி இருந்துகிட்டே இருக்காங்க, கர்மயோகம் ஏதாவது இருக்கா அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் அவங்களோட பெண்ணோட ஜாதகத்தை நான் பார்க்கலைங்க. பொதுவாகவே அவர் ஏன் இவ்வளோ கோவப்படுறாருன்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா இளையராஜா சாரை. பொதுவாக நினச்சிக்கோங்க, வீட்டில் நமக்குன்னு ஒருத்தங்க தோல் சாயறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். பசங்கன்றது வந்து என்ன ஆகும்னா, பையன் பிறந்தா அவன் கல்யாணம் பண்ணி அவங்க குடும்பத்தை பார்த்துப்பாங்க. அதே மாதிரி பெண் குழந்தைன்னும் போது பெண் குழந்தையோட வாழ்க்கை ஏதாவது ஒரு கஷ்டம்னா யார் அதை பற்றி ரொம்ப யோசிப்பாங்கன்னா சந்தேகமே இல்லைங்க, அப்பா தாங்க. ஃபஸ்ட்டு அப்பா வெளியிலையும் காமிக்க முடியாமல் அந்த குழந்தைகிட்ட மனசார அழுதுட்டு புலம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ அவருக்கு அவ்வளோ டிப்ரெஷனை வச்சுக்கிட்டு தான் அவர் வெளியில் பேசும்போது ஒய்ஃபும் இறந்துட்டாங்க அப்படின்னும் போது அவர் யார்கிட்ட அந்த கோவத்தை காமிப்பார் பார்க்கும்போது நம்மக்கிட்ட தாங்க காமிப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவர் ஏதாவது கடிந்து கொண்டார், அவர் முகம் வந்து இறுக்கமாக இருக்குது, ரொம்ப திமிர் பிடிச்சவன் நிறைய பேர் கூட என்கிட்ட கூட சொல்லியிருக்காங்க. வித்யா கர்வம்னே நான் சொல்வேன், திமிர் இருக்கணுங்க, இருக்கட்டும்ன்றேன். ஒன்றுமே இல்லாதவங்க ஒரு சின்ன கவுன்சிலர் ஆகிட்டனாலே ஒரு கெத்து காமிக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு அவ்வளோ பெரிய கெத்து காமிப்பாங்க. இவர் கெத்து காமிக்கிறதுல தப்பே இல்லைங்க. ஏன்னா அவருக்கு வித்யா கர்வம்னா அது அவருக்கு இருக்குது. அவரோட இடத்த யாராலையுமே பிடிக்க முடியாத ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அவர் சாதிச்சுட்டு போயிட்டாரு, அதை முறியடிக்கிறதுக்கு இனிமேட்டு எந்த கொம்பனாலும் வர முடியாதுன்றதும் தெரியுங்க.
அதனால் அவர் எதாவது கத்துறார் போகிறான்றது அவரே இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய சோகத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவர் வாழ்ந்துருக்காரு. இப்போ கூட மோடி ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லையா அயோத்தி, ஏன் அவர் போகலை? ஐயோ, இதை கூட வந்து திமிருன்னு சொல்லியிருப்பாங்க. பவதாரணி அம்மா இறந்ததுனால இப்போ தெரியும் அவர் போக முடியலன்ற விஷயம். அதுக்கு முன்னாடி தெரியுமா? நிச்சயமாக தெரிஞ்சிருக்காது. என்ன சொல்லுவாங்க, அவர் ரொம்ப ஹெட் வெயிட்டு, மோடி சார் கூப்பிட்டா கூட போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கெட்ட பேர் அவதூறுகள்லாம் வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய கோபத்திற்கு காரணமே என்ன விஷயன்றது அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த. ஏன்னா பவதாரணி அவங்களுடைய வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தெரியும். ஸோ அவங்களோட தனிமையில் இருந்திருக்காங்க. ப்ளஸ் வந்து அப்பாவுக்கு தாங்க தெரியும், எப்போதுமே கணவனாகும்போது பெண்ணுடைய அருமை தெரியாது என்ன கேட்டால். அதே கணவன் ஒரு பெண் குழந்தை பெற்று விட்டால் நிச்சயமாக அந்த அருமை தெரியுங்க. அந்த கஷ்டம்தான் அவர் பட்டிருக்காரு. ஸோ வந்து இனிமேட்டாவது இளையராஜா சாரை வந்து அவர் திமிர் பிடிச்சவர் அப்படி இப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. அவர் ரொம்ப அந்த குடும்பத்திற்கு, கார்த்திக் ராஜா அவர்களுக்கும் மற்றும் யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கும் இல்லை இளையராஜா சார் குடும்பத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஆத்மா பவதாரணி தங்கச்சி வந்து அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.